சொன்னால் ஹத்தீப் அதாவது மிம்பர்ல இருக்கிற நேரத்தில், முதல்ல அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன். ஹத்தீப் மிம்பர்ல ஏற நேர நேரத்தில் அவர் சலாம் சொல்லிட்டு தான் உட்காரணுமா அப்படின்றது. இதில் என்னன்னு சொன்னால், இமாம் மிம்பர்ல ஏறுவ நேரத்தில் மக்களுக்கு சலாம் சொல்லிவிட்டு உட்கார தேவையில்லை அப்படி என்ற ஒரு பெரும்பாலான அறிஞர்கள் சொல்றாங்க. பெரும்பாலான அறிஞர்கள் சொல்றாங்க, இஸ்லாமிய அறிஞர்கள். ஏன் அது சொல்றாங்கன்னு சொன்னால், அதாவது மிம்பருடைய நடைமுறைகள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த சுன்னா. மிம்பர்ல எப்படி நடக்கணும் அப்படின்றது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த சுன்னா. அந்த சுன்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ் சலாம் சொன்னார்கள் என்று வரக்கூடிய எல்லா செய்தியுமே லாயிஃபானதுகள். ஒரு சில செய்தி வருது, வராம இல்லை, எல்லாமே என்ன பலகீனமான செய்திகள், ஆதாரபூர்வமான செய்திகள் இல்லை. மிம்பர்ல போய் இருந்து மக்களுக்கு ரசூலுல்லாஹ் சலாம் சொன்னாங்கன்னு வரக்கூடிய எல்லா செய்தி, ஒரு மூணு செய்தி வரும், மூணு அறிவிப்பு வருது, மூணுமே பலகீனமானவைகள். எனவே அதை வச்சு என்ன சொல்றாங்கன்னா, ரசூலுல்லாஹ் மிம்பர்ல ஏறினா அமர்றது தான், வேற எதுவும் என்ன செய்ய மாட்டார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ய மாட்டார்கள். எனவே அதை செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. அவங்களோட வாதத்தில் ஒரு வலு இருக்குது, உங்களுடைய வாதத்தில் ஒரு வலு இருக்குது. ஏன்னு சொன்னால் நிறைய விஷயத்துக்கு அப்படி நம்ம யோசிக்கலாம். இப்போ உதாரணமாக ஸ்பீக்கரில் நம்ம பாங்க சொல்றோம், எல்லா மக்களும் கேட்கத்தான் போறாங்க. ஒரு சலாத்தை சொல்லி போட்டு பாங்க சொல்லலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துன்ட்டு அல்லாஹ் அக்பர், அது எல்லாரும் பதில் சொல்ல தான் போறோம். ஆனாலும் நம்ம அங்க என்ன பார்க்கிறோம்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதானுக்கு என்னது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதானுக்கு எப்படி ஆரம்பிச்சாங்க, அதனால தான் சலவாத்தை என்ன செஞ்சோம், அதானுக்கு முன்னால இல்லை அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் அதுதான். இதே மாதிரி தான் என்ன செய்றாங்க, இந்த வாதத்தை வைக்கிறாங்க. அந்த வாதத்துக்கு ஒரு வலு என்ன செய்யுது இருக்குது. ஆனாலும் அந்த சலாம் சொல்லக்கூடியவர்கள் வைக்கக்கூடிய அந்த வாதத்தை, அந்த வாதம் தான் நியாயமான என்ற நிலைப்பாட்டில் நான் இருக்கிறேன். என்ன காரணம் என்னன்னு சொன்னால், மிம்பர்ல உள்ளது மார்க்க உரை, மிம்பர்ல நம்ம நிகழ்த்த போறது ஒரு மார்க்க உரை. அது வந்து இந்த அதான் மாதிரி, தொழுகை மாதிரி, நோன்பு மாதிரி, அதாவது இபாதா தௌகீஃபியான்னு சொல்லுவார்கள். அவருடைய முழு வடிவமுமே இபாதத் தான். இப்ப நிக்காஹ் வந்து இபாதத்தா இல்லையா? நிக்காஹ் வந்து இபாதத். எந்த இபாதத்து மாதிரி? தொழுகை மாதிரி இபாதத்தா அது இல்ல. நோன்பு மாதிரி இபாதத்தா இல்ல. நிக்காஹ் இபாதத் என்றது அந்த நிக்காஹ் என்ற திருமணம் முடித்தல் என்றது ஒரு நல்ல வழிமுறை அப்படின்றதுனால இபாதத்தை தவிர, ரசூலுல்லாஹ் ரொட்டி கொடுத்த மாதிரி ரொட்டி கொடுக்கணும், ஈத்தம்பழம் கொடுத்த மாதிரி ஈத்தம்பழம் கொடுக்கணும், எத்தனை பேர் வந்தாங்களோ அத்தனை பேர் தான் அப்படின்ற நிபந்தனை அதுல என்னது இல்லை. அது ஒரு இபாதா, எங்களுக்கு சுதந்திரம் தரப்பட்ட ஒரு வணக்கம். அவருடைய முறைமைகள்ல மிம்பர்ல உரை நிகழ்த்துறோம். அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரை நிகழ்த்தி கண்டிக்கிறாங்க. ஒருத்தர் வருவாரு, ஒரு ஒரு தேவை ஒன்று இருக்கு அவருக்கு. ரசூலுல்லாஹ் இறங்கி ஒரு சேர்ல உட்கார்ந்து அவரோட விஷயங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு மறுபடியும் என்ன செஞ்சாங்க, மிம்பர்ல ஏறினாங்க. இது தொழுகையில செய்யலாமா?
தொழுகையில செய்யலாது. எனவே அந்த அடிப்படையில பார்த்தோம் என்று சொன்னால், யாராவது மிம்பர்ல இருந்து மக்களை நம்ம பார்க்கிறோம், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லிட்டு உட்கார்றோம், அதை தவறாக என்ன செய்யலாது, பார்க்க முடியாது. நாங்க மக்களுக்கு முன்னால வந்து நிக்கிறோம், மக்களை பார்க்கிறோம், அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்றோம். இது வந்து தொழுகை மாதிரியான ஒரு இபாதத்தாக இருந்தா நம்மளை தவிர்க்க சொல்லலாம். நோன்பு மாதிரியான அதான் மாதிரி ஒரு இபாதத்தாக தான் நீங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லலாம். செய்கின்றவர்களை செய்யக்கூடாது என்று சொல்வதற்குரிய எந்த விதமான ஒரு நிலையும் இதுல என்னது இல்லை. ஆனால் யாராவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர்ல ஏற நேரத்தில் நான் சலாம் என்ன செய்யல, சொன்னதாக எதுவும் வரல, நான் செய்ய மாட்டேன்னு சொன்னா அவங்கள குறை சொல்றதுக்கும் இதுல எதுவுமே என்னது இல்லை. ஏன்னா இந்த இபா இந்த இந்த இடம் வந்து எப்படி செய்யணும் என்றதோடு உள்ள பிரச்சனை என்பதனால அவர்களை அவங்க சொல்ற வாதம் என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்லல, நான் சொன்னதாக வரல, நானும் சொல்லல. ஆனால் மற்றவங்க சொல்லக்கூடிய வாதத்துல ஒரு நியாயம் இருக்கு. இப்ப நான் சொன்ன மாதிரி அது இபாதத் அல்ல, எனது மஹ்தான இபாதத் அல்ல. மஹ்தான இபாதத்னா என்ன? இந்த தொழுகை, நோன்பு, இது மாதிரியான ஒரு இபாதத்து அல்லது. அது எங்களுக்கு சுதந்திரம் தரப்பட்ட ஒரு இபாதத்துக்கள் உண்டு என்ற அடிப்படையில் தான் இதை செய்றாங்க. இதுதான் இந்த கருத்து முரண்பாடுடைய சுருக்கம். சலாம் சொல்றவங்க இதனால சொல்றாங்க, சொல்லாதிக்கிறவங்க.